அவர்களே, இங்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு அவர்களே, மரியாதைக்குரிய மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்களே, இங்கு முன்னிலை இருக்கின்ற நம்முடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய நெடுஞ்செழியன் அவர்களே, ஒன்றிய துணைச் செயலாளர் சங்கர் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி செல்வகுமார் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி ஜெயக்குமார் அவர்களே, ஒன்றிய பொருளாளர் பருளிதன் அவர்களே, ஒன்றிய துணைச் செயலாளர் விஜய் விஜயன் அவர்களே, வருகை தந்துள்ள ஒன்றிய துணைச் செயலாளர் பிரியா ராஜன் அவர்களே, அண்ணன் மரியாதைக்குரிய அவைத்தலைவர் தம்பி சீனிவாசன் அவர்களே, சிறுபான்மையுடைய அணியினுடைய அமைப்பாளர் அன்பு சகோதரர் லாரன்ஸ் அவர்களே, நாச்சியாருடைய ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய பிரதிநிதி அன்பு உமாசங்கர் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் சுதாகர் அவர்களே, இதற்கு முன்னால் வரவேற்பு நிகழ்த்திய இந்த ஊராட்சியினுடைய செயலாளர் துரை பூபதி அவர்களே, மற்றும் இங்கு வருகை தர இருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சு கல்யாண சுந்தரம் அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் அவர்களே, வருகை தர உள்ள மரியாதைக்குரிய மயிலாடுதுறை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் அவர்களே, மற்றும் திரளாக வருகை தந்துள்ள கழக முன்னோடிகளே, கிளை கழக செயலாளர்களே, ஊராட்சி கழக பொறுப்பாளர்களே, ஊராட்சி பிரதிநிதிகளே, இங்கு திரளாக வந்திருக்கின்ற மகளிர் அணி சகோதரியர்களே, நம்முடைய மாவட்ட மகளிர் துணைப்பாளர் கலா கோவிந்தராஜ் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என் முதற்க நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டமானது குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். நம்முடைய கழக தலைவர் அவர்கள் பிறந்த நாள் முன்கூட்டியே நடத்த வேண்டும் என்று எல்லோரும் சொல்லியிருக்கின்ற இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதற்கு, இதை நிறைவாக பேசுவதற்கு எல்லோரும் வர இருக்கிற காரணத்தினால் இத்துடன் என் உரை முடித்துக் கொண்டு அடுத்து நம்முடைய அவைத்தலைவர் இரண்டு நெடுஞ்செழியன் அவர்களை உரையாற்ற அமர்ந்து அழைக்கின்றேன்.